எல்லா ஃபர்னிச்சர்ஸுமே ஃபிஃப்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட் செல், அதாவது எம்ஆர்பில இருந்து பாதிக்கு பாதி விலையில கொடுக்க போறாங்க. சோஃபாவா
இத்தாலியன் மாடல் சோஃபா, இந்தோனேஷியன் டீக்குன்னு சொல்லுவாங்க. ஒவ்வொன்றுமே வந்து பார்த்து பார்த்து நம்ம பண்ணியிருக்கோம்.
இருக்கு.
த்ரீ சீட்டு வந்துடும், இங்கே டூ சீட்டு, ஆப்போசிட்டில் ரெண்டு சிங்கிள் வந்துடும்.
ஓகே, ரெண்டு
மலேசியன் வுட்டு இது.
மினிஸ்ட்ரியிலலாம் போடுவாங்களே அந்த மாதிரி இருக்கு லுக்கு.
மார்பிள் டாப் ஃபினிஷிங்கில் கிளாஸ் கொடுத்துருக்கோம். இது வந்து இம்போர்ட்டட் தேக்கில் பண்ணது.
ஹலோ welcome Travelling Beast. வீரோட நாடு இருப்பீங்க. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா திருச்சியில் இருக்கிற INWUD furniture தான் வந்திருக்கோம். இந்த கடை ஆரம்பிச்சு ஒன் இயர் ஆனிவர்சரிக்காக வந்து பார்த்தீங்கன்னா வீடியோவில் பார்த்துட்டு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பர்ச்சேஸ் பண்ணுற எல்லா ஃபர்னிச்சர்ஸுக்குமே தங்க காசு ஃப்ரீயாக கொடுக்க போகிறாங்க, வெள்ளி காசு ஃப்ரீயாக கொடுக்க போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே இருக்க எல்லா ஃபர்னிச்சர்ஸுமே ஃபிஃப்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட் செல், அதாவது எம்ஆர்பில இருந்து பாதிக்கு பாதி விலையில கொடுக்க போகிறாங்க கைஸ். இங்கே இருக்கிறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் கேரளா ஃபர்னிச்சர்ஸுங்க. நீங்கள் வந்தீங்கன்னா ஒரு பொருளை தூக்கி கூட கொடுப்பாருங்க, அந்த அளவுக்கு பயங்கர வெயிட்டாக இருக்கிற டீ குட் ஃபர்னிச்சர்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கேரளாலேருந்து தயாரித்து இவங்களோட பிரான்ச் கோயம்புத்தூர்ல இருக்குது, திருச்சியில் இருக்குது. இப்போ திருச்சியில் இருக்க பிரான்ச்சில் நின்றுட்டு இருக்கோம். கடை அட்ரஸ் கரெக்டாக எந்த இடத்துல இருக்குச்சு?
திருச்சி திருவருட்சோலை சொல்லுவாங்க சார்.
ஓகேங்க,
கரெக்டாக சென்னை டு மதுரை பைபாஸ்லேருந்து கல்லணை டேமுக்கு போகிறதுக்கு ஒரு ஃபோர் கிலோமீட்டர்ஸ் நம்ம ஷாப் லொக்கேட் ஆகிருக்கு.
லொக்கேட்டாக இருக்குது கரெக்டுங்களா?
கண்டிப்பாக
ஸோ இது போல் நம்ம பிரான்ச் கோயம்புத்தூர்ல இருக்குது, அங்கேயும் இந்த ஆஃபர் போயிட்டு இருக்கு கரெக்டுங்களா?
கோயம்புத்தூர்லேயும் ஆமாம் போயிட்டுருக்கு.
மெயினாக திருச்சியோட ஃபஸ்ட் இயர் ஆனிவர்சரிக்காக இந்த ஆஃபர் கொடுக்க போகிறாங்க. ஸ்கிப் பண்ணாம மட்டும் வாட்ச் பண்ணுங்க, எல்லாத்தையுமே எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். மெயினாக கலெக்ஷன்ஸ் இங்கே இருக்க ஒவ்வொரு கலெக்ஷன்ஸும் டெஃபினட்டாக நீங்கள் வேறு எந்த கடையிலுமே பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக பண்ணிட்டு இருக்காங்க. என்ன பார்த்துடலாம், வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் என்ன பார்க்க போகிறோம்?
இப்போ நம்ம பார்க்க போகிறது ஃபுல் அண்ட் ஃபுல்லாக உட்டன் செக்ஷன் தான் நம்ம பார்க்க போகிறோம். சோஃபாஸில் வந்து உட்டன் செக்ஷன் சோஃபாஸ் நம்ம பார்க்கலாம். இதில் என்ன அப்படின்னா இது இத்தாலியன் மாடல் சோஃபான்னு சொல்லுவாங்க.
Italian model சோஃபாவா?
Italian model sofa. இதில் வந்து யூஸ் பண்ணுற வுட்டு வந்து தேக்கு தான் யூஸ் பண்ணியிருக்கோம்.
ஓகே,
சேம் டைம் உள்ள வரைக்கும் யூஸ் பண்ண ஃபோம் வந்து சாஃப்ட் ஃபோம் தான் யூஸ் பண்ணியிருக்கோம்.
உண்மையாகவே பாருங்கள், பயங்கர டிஃப்ரெண்ட்டாக இருக்குது.
மற்றதில் வந்து டென்சிட்டி ஃபோம் யூஸ் பண்ணியிருக்கோம். இதில் வந்து கொஞ்சம் சாஃப்ட் ஃபோம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், நல்லாயிருக்கும் போடும்போதும்.
ஓகே, அதே மாதிரி இந்த மாடல் பாருங்கள்.
அடுத்தது இது பார்த்தீங்க அப்படிங்கும்போது இதுவும் உட்டன் தான். உட்டனில் வந்து டென்சிட்டி ஃபோம் யூஸ் பண்ணியிருக்கோம் இதில். ஸோ ஒவ்வொன்றுமே பார்க்கும்போது நல்லாயிருக்கும், லக்ஸூரியஸாகவும் இருக்கும், சேம் டைம் அஃபோர்டபுள் ப்ரைஸ்லேயும் இருக்கும்.
இது என்னங்க, ஏதோ பாஸ்கெட்டை கொண்டு வந்து நடுவில் வச்ச மாதிரி வேற லெவலில் இருக்குது.
இது ஆக்சுவலாக இது வந்து இம்போர்ட்டட் ஐட்டம், இந்தோனேஷியன் டீக்குன்னு சொல்லுவாங்க.
இம்போர்ட்டட் ஐட்டமோ? ஓ, இது இந்தோனேஷியன் டீக்கு.
இந்தோனேஷியன் டீக்கில் தான் இது இம்போர்ட்டட். இது இது வந்து நம்ம குஷின்ஸ் இல்லாமல் கூட யூஸ் பண்ணலாம்.
ஓ ஓ ஓ ஓ அப்படியே ராவா உட்காரலாம் இல்லைங்களா?
சேம் டைம் வந்து அதுமாதிரி நல்லாயிருக்கும், குஷன் இல்லாமல் கூட யூஸ் பண்ணலாம், நல்லாயிருக்கும்.
ஓகே, டீ பையோட சேர்த்தா கொடுத்துருவீங்க.
இதுக்கு வந்து ஒரு டீப்பாய் வந்துடும், டீப்பாயோட வந்துடும் இதில் உங்களுக்கு.
சூப்பர் சூப்பருங்க. அதே மாதிரி இந்த மாடல் பாருங்கள், இது பயங்கரமாக இருக்குங்க. எல்லாமே ஆக்சுவலாக இது எத்தனை சீட்டுன்னு நீங்கள் சொல்லுவீங்க இந்த கணக்கு?
இது பார்த்தீங்கன்னா இங்கே த்ரீ சீட்டு வந்துடும், இங்கே டூ சீட்டு, ஆப்போசிட்டில் ரெண்டு சிங்கிள் வந்துடும், ரெண்டு சிங்கிள் சீட்டு வந்துடும்.
ஓகே, ரெண்டு சிங்கிள் சீட்டர்
இதுவுமே imported, Indonesian imported தான்.
imported, Indonesian imported.
Imported full and ஃபுல்லாக டீ குட் தான்.
அதே மாதிரி இந்த கார்னர் சோஃபா பாருங்கள்,
இந்த கார்னர் சோஃபாலாம் நம்ம ஓன் மேனுஃபேக்சரிங்.
ஓன மேனுஃபேக்சரிங் தான்,
ஆமாம், நம்ம டிசைன்ஸு நம்ம ஓன் மேனுஃபேக்சரிங் தான். ஃபுல்லாகவே டீ குட்டில் தான் யூஸ் பண்ணியிருக்கோம்.
ஏகப்பட்ட மாடல் தான். இதெல்லாம் பாருங்கள், இது ஏதோ அப்படியே கம்பீரமாக இருக்குதுங்க பார்க்கும் போதே.
ஒவ்வொரு மாடல்ஸுமே ஒவ்வொரு டிஃப்ரென்ஸ் இருக்குது உங்களுக்கு.
இது என்ன கலர் சார்? வுட்டு கலரே வேறு லெவலில் இருக்குது, கொஞ்சம் ஒரு டார்க் டோனில்.
இது வந்து மகாகனி வுட்டு தான் சார் யூஸ் பண்ணியிருக்கோம். இதில் மகாகனி வுட்டில் நம்ம கார்னர் மாடல் கொடுத்துருக்கோம்.
ஓகே
இங்கே வந்து த்ரீ டூ சீட்டு, இங்கே ஒரு த்ரீ சீட்டு வந்துடும்.
ஓகே,
டோட்டல் ஃபைவ் சீட்டு. இது வந்து சிக்ஸ் சீட்டரில் கொடுத்துருக்கோம்.
சிக்ஸ் சீட்டரில் கொடுத்துருக்கீங்க கரெக்டுங்களா?
ஆமாம்,
லுக் வைஸே பயங்கரமாக இருக்குது பார்க்கும்போது,
நல்லாயிருக்கும் சார். மகாகனி வுட்டு கொடுத்தாலுமே லைஃப் நல்லாயிருக்கும்.
லைஃப் நல்லாயிருக்கும். அதே மாதிரி இது பாருங்க, கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே ஒரு ஒரு மினியேச்சரில் கார்னர் செஞ்ச மாதிரியே இருக்குது பார்க்கும்போது லுக் வைஸு.
இது வந்து உங்களுக்கு சிட் அவுட் எல்லாம் போகிறதுக்கு நல்லாயிருக்கும். ஸோ இது கேரளா மாடல் சொல்லுவாங்க.
நல்லா இருக்கும் இல்லைங்களா?
மோஸ்ட்லி கேரளாலாம் இந்த மாதிரி மாடல் யூஸ் பண்ணுவாங்க.
இந்த மாதிரி மாடல்ஸ் தான் யூஸ் பண்ணியிருப்பீங்க இல்லையா?
இதுவுமே நல்லாயிருக்கும். டீ குட்டில் தான் கொடுத்துருக்கோம். இது வந்து திவான் மாடலில் கொடுத்துருக்கோம்.
அதாவது அங்கே பார்த்த குஷனில் பார்த்துற மாதிரி இது வந்து உட்டனில் கொடுத்துருக்கீங்க.
இது ஆமாம், உட்டனில் இது.
சூப்பர் சூப்பருங்க. ஏகப்பட்ட மாடல்ஸ் கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. இது ஒன்று மட்டும் இல்லை, அப்படி இந்த பக்கம்லாம் வந்துட்டிங்கன்னா என்னங்க ஏதோ மரத்தை வெட்டி உள்ளுக்குள்ளே நிறைய வச்சுருக்கீங்க துண்டு துண்டா.
இது வந்து உங்களுக்கு சேம் கார்னர் மாடல் தான் டீ குட்டில் கொடுத்துருக்கோம். உள்ள ஒவ்வொன்றுமே வந்து நம்ம டீ குட்டில் உடன் பார்ட்டிகல்ஸ் தான் கொடுத்துருக்கோம். இதுலேயும்
ஓ, இப்போ இதுக்குள்ளே இருக்கிறது உண்மையாக உட்டு தான், மரத்தை வெட்டி தான் உள்ள தனித்தனியாக பீஸ் பீஸாக வச்சுருக்க மாதிரி வச்சுருக்காங்க.
எல்லாமே உடன் பார்ட்டிகல்ஸ், எல்லாமே உடன் பார்ட்டிகல்ஸ் நல்லாயிருக்கும்.
பயங்கர ப்ரீமியமாக இருக்குங்க, பார்த்தீங்கன்னா தெரியும். அதே மாதிரி இதெல்லாம் இங்க பாருங்க,
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா த்ரீ சீட்டு ரெண்டு சிங்கிள் அந்த மாதிரி மாடலில் வந்துடும்.
இதெல்லாம் ஏதோ அந்த மினிஸ்ட்ரியிலலாம் போடுவாங்களே அந்த மாதிரி இருக்குது லுக்கு பார்க்குறதுக்கு.
நல்ல ஒரு லக்ஸூரியஸ் லுக்கு தரும் சார். ஹால்லெல்லாம் போடும்போது அவ்வளோ அருமையாக இருக்கும் போடும்போது.
பார்க்கும் போதே தெரியுதுங்க உண்மையாகவே. சுத்து பிரதர் கட்டில்பா.
அடுத்தது வந்து காட்டு தான் பார்க்க போகிறோம். கட்டில். இதில் வந்து என்னென்னா நம்ம கிங் சைஸ் இருக்குது, குயின் சைஸ் இருக்குது, எந்த மாதிரி வேணுமோ கொடுத்தல. இப்போ ஒவ்வொரு மாடல் நம்ம பார்த்துடலாம்.
ஓகே, இது என்னங்க இது?
ஸோ இதெல்லாமே வந்து சிஎன்சி கார்விங் மாடல்ஸ் தான் இது.
வா, பயங்கரமாக இருக்குங்க பாருங்க.
அந்த அளவுக்கு ப்ரீமியமாகவும் இருக்கும், நல்லாவும் இருக்கும். பார்க்குறதுக்கு லுக் வைஸ் நல்லாயிருக்கும், உட்டும் நல்லாயிருக்கும்.
பயங்கர ப்ரீமியம்னஸாக இருக்குது. அது மாதிரி இந்த மாடல் பாருங்க, சும்மா அப்படியே ஜெய்ஜாண்டிக்கே இருக்குதுங்க இவர் சொல்கிறத பார்க்கும்போது.
டீ குட்டில் தான் நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ இது ஒவ்வொன்றுமே வந்து பார்த்து பார்த்து நம்ம பண்ணியிருக்கோம்.
பயங்கர ஜெய்ஜாண்டிக்கே இருக்குது.
ஒவ்வொரு அதில் யூஸ் பண்ணிக்க ஒவ்வொரு ஸ்ட்ரக்சர்ஸுமே கரெக்டாக கிளியராக இருக்கும். எந்த ஒரு வெடிப்போ விரிசலோ எதுவுமே இருக்காது.
பிரதர் இது என்ன பிரதர், ஏதோ ரா- ராஜா வீட்டில் போட்டிருக்கிற கட்டு மாதிரி இருக்குது. பயங்கர பயங்கர லக்ஸரியாக இருக்குது ஆக்சுவலாக. இது
நல்ல லக்ஸரி இருக்கும். சேம் டைம் வந்து வுட்டு ஃபினிஷிங் அந்த அளவுக்கு நல்லாயிருக்கும். வாரண்டி இருக்குது. எந்த ஒரு விரிசலுமோ வெடிப்போ வராது இதில்.
வராது கரெக்டுங்களா? அது மாதிரி தான் நீங்கள் ஏதோ குஷனை கொண்டு வந்து கட்டிலுக்குள்ள வச்சுருக்கீங்க, குஷன் மாடல் கொடுத்துருக்கீங்க.
இது வந்து குஷன் மாடலில் கொடுத்துருக்கோம். குஷன் மாடலில் அந்த குஷன்லையுமே வந்து நீங்கள் கலர் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம்.
ஓ, அதுலேயும் கலர் கஸ்டமைசேஷன் பண்ணிக்கலாம்.
கலர் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். இது வந்து லீஃப் மாடல் சொல்லுவாங்க.
ஓஹோ,
இன்னொன்று என்னன்னா நம்ம யூஸ் பண்ணுற தேக்கில் வந்து ப்ளைவுட் யூஸ் பண்ணுறது கிடையாது.
ஓ, இந்த சென்டர் மட்டும் ப்ளைவுட் போடுறது ஃபுல்லாகவே உட்டு தான்.
ப்ளைவுட் வந்து சென்ட்ரல் பார்ட் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வந்து நம்ம வுட்டு தான் கொடுத்துருக்கோம்.
இங்கே பாருங்க,
ஏன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லாக வுட்டு தான். நம்ம உள்ளே யூஸ் பண்ணியிருக்கிற கிராஸ் பார் மோல் கொண்டு தேக்கில் தான் நம்ம கொடுத்துருக்கோம்.
உட்டு தான் கரெக்டுங்களா? டேக்கு தான் கொடுத்துருக்கீங்க. அது மாதிரி இந்த மாடல், இந்த மாடல் பாருங்க, இதெல்லாம் பயங்கரமாக இருக்குதுங்க.
நம்ம என்ன வுட்டு யூஸ் பண்ணுறோமோ அதே வுட்டு தான் கொடுப்போம்.
லக்ஸரியஸாக ப்ரீமியஸாக. இதெல்லாமே ஃபுல் டீக்கு தான் கரெக்டுங்களா பிரதர்?
ஃபுல் தேக்கு தான் சார். நம்ம யூஸ் பண்ணுறது வந்து தேக்கு, மகாகனி, இது ரெண்டு தான் நம்ம யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். தேக்குலேயும் இருக்குது, மகாகனியில் இருக்குது. நம்மள்ட்ட வந்து உட்டனில் மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி கம்ப்ரஸ் உட்லேயும் நம்ம கொடுத்துட்ருக்கோம்.
ஓ, கம்ப்ரஸ் வுட்லேயே ஃபுல் அண்ட் ஃபுல்லாக செஞ்ச கட்டிலா?
கம்ப்ரஸ் உள்ள கொடுத்துருக்கோம். இதெல்லாம் கம்ப்ரஸ் வுட் மாடல் தான்.
உள்ள ஸ்டோரேஜ் எவ்வளோ ஏகப்பட்ட ஸ்டோரேஜ் இருக்க மாட்டிருக்கு.
ஸ்டோரேஜ் வந்துடும்.
ஆறு ஸ்டோரேஜா?
ஆறு ஸ்டோரேஜ் வந்துடும். இந்த மாதிரி உங்களுக்கு இது வந்து கிங் சைஸு, உங்களுக்கு ஆறு ஸ்டோரேஜ் வந்துடும்.
இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, தனித்தனியாக செக்ஷன் பை செக்ஷனாக பிரிச்சிருக்காங்க. அதே மாதிரி இங்கே ஒரு இது இருக்கா, இதோ இது ஒரு ஸ்டோரேஜ்.
இதுலேயுமே கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துடலாம்.
அப்படியே அங்கே போயிட்டீங்கன்னா ஆறு ஸ்டோரேஜ் கொடுத்துருக்காங்க.
இது எல்லாமே தேக்கில் வரும்.
பயங்கரமாக இருக்குது. இது டீக்கு, இது மகாகனி.
தேக்கு. இது வந்து மகாகனி.
ஓ, இது என்னங்க பார்ட்டிஷன் பிரித்து இந்த பக்கம் குஷன், இந்த பக்கம் விட்டுன்னு விட்ருக்கீங்க.
இது மகாகனி. மகாகனி
நல்லா இருக்கு பார்க்கவே.
இதை விட கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இதை விட இப்போ ஒவ்வொரு மாடலெல்லாம் பார்த்தீங்கன்னாலுமே கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
இல்லை, இந்த மாதிரி கட்டில பார்த்ததில்ல உண்மையாகவே. அதே மாதிரி இந்த பக்கம் பாருங்க, இது எல்லாம் இது மகாகனி தான் கரெக்டுங்களா?
இது தேக்கு, இது மகாகனி.
இது தேக்கு, இது மகாகனி. ஓ, சொல்லிடுறேங்க.
ஏன் நம்ம கஸ்டமருக்கு வந்து ஓப்பனாகவே சொல்லிடுவோம் எது தேக்கு எது மகாகனின்ட்டு. இது வந்து
இது என்னங்க கட்டில் கூட ஜன்னலை வச்சுருக்கீங்க?
இது வந்து ஸ்லோப் நல்லா இருக்கும். இது கேரளா மாடல் மாதிரி நல்லா இருக்கும். இது
உண்மையாக ரொம்ப சூப்பராக இருக்குது, ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது.
ஒவ்வொன்றுமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நம்ம இது பார்த்தீங்கன்னா இது ஒரு டிஃப்ரென்ஸ் கொடுத்துருப்போம்.
ஒவ்வொரு மாடலுமே பாருங்க.
இது வந்து மகாகனியில் வந்து ஆர்ச் மாடல் கொடுத்துருக்கோம்.
ஆர்ஸ் மாடல் கொடுத்துருக்கீங்க. இது என்னங்க, அந்த பழைய காலத்தில் அந்த ஆசிரியர் டீச்சர்ஸ்லாம் உட்காருங்கள ஒரு சேரு, அந்த சேரில் சேர் இருக்கிற விஷயத்துச்சு.
ஆமாம், அதே மாதிரி தான் இருக்கும். சேம் கீழே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பீசஸ் பீசஸாக தான் வரும்.
ஓ,
இந்த மாதிரி வரும். இது வந்து கொஞ்சம் ஆன்டிக்காக இருக்கும், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
உண்மையாக டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க பார்க்கும்போது.
பழைய காலத்தில் யூஸ் பண்ணாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி கொஞ்சம் ஆன்டிக் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
ஆமாம், இங்கே இருக்கிறதுல நம்ம காம்போ ஆஃபரா இல்லை ஒரே மாதிரி பட்டன் வச்சுருக்கீங்க?
இது வந்து நம்ம காம்போ ஆஃபர் கொடுத்துருக்கோம்.
ஓகே,
கம்ப்ரஸ் வுட்டில் காம்போ ஆஃபர். இது வந்து queen size cot, two door wardrobe, dressing table, cot box, mattress, pillow, so full set அப்படியே வந்துடும்.
ம் ம் என்ன ப்ரைஸ் வருது பிரதர் இந்த காம்போ எடுத்துக்கணும்?
இது வந்து ஃபிஃப்டி தௌசண்ட் வருது. நம்ம ஆஃபருக்காக தேர்ட்டி தௌசண்ட் நம்ம கொடுத்துட்ருக்கோம்.
முப்பதாயிரம் ரூபாய்க்கு அப்படியே எடுத்துடலாம், கரெக்டுங்களா?
முப்பதாயிரம் ரூபாய்க்கு இது செட்டு அப்படியே கொடுத்துட்ருக்கோம்.
அதே மாதிரி இது கிங் சைஸ்லேயும் கிங் சைஸ் எடுத்துனா அது நம்ம பண்ணி கொடுத்துடலாம் இதுலேயே.
ஆமாம், கிங் சைஸும் நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். கிங் சைஸ் வேணால் கிங் சைஸ் எடுத்துக்கலாம்
அப்போ இந்த செட் அப்படியே ஒரு கலர் பேட்டர்ன் இதே மாதிரி நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துலேயுமே ஒரே மாதிரி கலரில் வேணும்னா பண்ணி கொடுப்பீங்க, கரெக்டுங்களா? இதோ இங்கே இருக்குது பாருங்க, இதோ இது டீ குட்டுன்னு நினைக்கிறேன் இல்லைங்களா?
கண்டிப்பாக. இது வந்து தேக்கு.
தேக்கில் ஒரு காம்போ ஆஃபர். இங்கே பாருங்கள், எல்லா மாடலும் வச்சுருக்காங்க கைஸ். பிரதர் அடுத்து என்ன ஷோரூம்னு சொல்கிறதால என்னன்னு சொல்கிறதுன்னு தெரியல.
இது ஒரு கடல் மாதிரி உள்ளே வந்தீங்கன்னா வெளியே போக தோணாது.
அந்த கடலில் பாதி கடல் வந்து பார்த்தீங்கன்னா டைனிங் டேபிள் தான் போட்டு வச்சுருக்கீங்க.
சேம் டைம் வந்து அந்த அளவுக்கு பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு அவ்வளோ நின்று தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணலாம். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஃபுல்லாகவே டைனிங் டேபிள் தான் பார்க்க போகிறோம்.
எத்தனை மாடலுங்க இதெல்லாம், நம்ம ஊர் நம்ம ஊர் பொருள் இல்லை
ஏகப்பட்ட மாடல்ஸ் இருக்குது, பிரித்து பிரித்து வச்சுருக்கோம் ஒவ்வொரு மாடல்ஸுமே கன்ஃபியூஸ் ஆகக்கூடாதுன்ட்டு.
அப்படிங்களா?
நான் முன்னாடி ரெண்டு இருக்கிறது வந்து இண்டோ இம்போர்ட்டட் ஐட்டம் தான்.
ஓ, இதெல்லாம் இம்போர்ட்டட் ஐட்டம்ஸு.
ஆமாம், இது வந்து இம்போர்ட்டட் தேக்கில் பண்ணது.
ஓ
இது வந்து இம்போர்ட்டட் ஐட்டம் தான், மலேசியன் வுட்டு. இது
ஓ பார்க்கும்போதே தெரியுது பாருங்க உங்களுக்கு அந்த லுக்னஸ்லேயே உங்களுக்கு அந்த கிராண்டாக நல்லா ப்ரீமியமாக இருக்குது.
லுக்கு நல்லா இருக்கும் சார், லுக்கு நல்லா இருக்கும், நல்லா இருக்கும். இது வந்து நம்ம மேனுஃபேக்சரிங் தான்.
ஓன் மேனுஃபேக்சரிங்.
டீ குட்டில் கிளாஸ் டாப் கொடுத்துருக்கோம். பிளாக் கிளாஸ் வரும், உங்களுக்கு ஒயிட் கிளாஸ் வேணும் ஒயிட் கிளாஸ் கொடுத்துருக்கோம்.
என்னோட சேரு பாருங்க பயங்கரமாக இருக்குது.
இது வந்து
அதே மாதிரி இது பிரதர்,
இது வந்து மார்பிள் டாப் ஃபினிஷிங்கில் கிளாஸ் கொடுத்துருக்கோம்.
ஸோ மார்பிள் ஃபினிஷிங்கில் கிளாஸ் வச்ச மாடல் கரெக்டுங்களா?
கிளாஸ் இது. ஸோ இதுவுமே அதே மாதிரி தான் மார்பிள் டாப் ஃபினிஷிங்கில் கிளாஸு. ஆறு சேர் வந்துடும். சேர்லையுமே உங்களுக்கு குஷின் வந்துடும்.
அது ஃபோர் சீட்ரு சிக்ஸ் சீட்ரு கரெக்டுங்களா?
ஆமாம், சேர்லையுமே குஷின் வந்துடும்.
சேருக்குள்ளே குஷன் இருக்க மாதிரி மாடல் வச்சுருக்கீங்க.
குஷின்லையுமே கலர் கஸ்டமைஸ் கேட்டிங்கன்னா அதுவும் பண்ணி கொடுத்துடலாம்.
ஸோ அதே மாதிரி தான் இங்கே பாருங்கள், இந்த மாடல்லாம் பாருங்கள் பயங்கரமாக இருக்குது. இதெல்லாம் என்னங்க?
இது வந்து உங்களுக்கு மார்பிள் டாப் தான்.
Marble top
marble top, சேர் வந்து cushion chair, teak wood, full teak வுட்டில் கொடுத்துருக்கோம்.
full teak வுட்டில் கொடுத்துருக்கீங்க. இது இது சேம் அதே மார்பிள் தான்.
இது வந்து லக்ஸரியாக இருக்கும். இனியும் மார்பிள் டாப் தான்.
பயங்கர லக்ஸரியாக இருக்குது, பார்க்கும் போதே தெரியுது.
மார்பிள்ஸில் வந்து உங்களுக்கு எந்தெந்த கேட்குறீங்களோ கலர் காம்பினேஷனும் மார்பிளில் இருக்குது, அதுவும் நம்ம பண்ணி கொடுத்துடலாம், பண்ணி கொடுத்துடலாம்.
பண்ணி கொடுத்துடலாம் கரெக்டுங்களா? அதே மாதிரி தான் இங்கே பாருங்கள் எத்தனை மாடலு,
ஸோ இதுவுமே மார்பிள் டாப்பு. ஸோ இந்த லைன் எடுத்திங்கன்னா அப்படியே மார்பிள் டாப்பு. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு
ஃபுல் அண்ட் ஃபுல்லாக டீ குட்டு எல்லாமே டீ.
டீ குட் தான், எல்லாமே டீ குட் தான்.
ஏன்னா இது என்னங்க சேர், ஒரே நிமிஷம் வந்து நில்லுங்க, உங்கள் அவசரத்துக்கு சேர் இருக்குது. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க எவ்வளோ ஹைட் இருக்குன்னு சொல்லிட்டு.
கண்டிப்பாக என் ஹைட்டுக்கு சேர் வந்துடும். இது வந்து எதுக்காக கொடுத்துருக்கோம் அப்படின்னா நம்ம உட்காந்து வந்து ரெஸ்ட்டு நல்லாயிருக்கும், நல்ல பேக் ரெஸ்ட் வந்து நல்லாயிருக்கும்.
நல்லா ரெஸ்ட்டு தான் இருக்கணும், இதாக இருக்கணும்.
இதில்
அதே மாதிரி இங்கே இருக்கிறதெல்லாம் என்ன ப்ரோ, பீஸாவை கட் பண்ணி கட் பண்ணி பாக்ஸ் பாக்ஸ் வச்சுருக்கீங்க.
இதெல்லாமே வந்து ஸ்பேஸ் சேவிங்காக இருக்கும் உங்களுக்கு.
ஸ்பேஸ் சேவிங் வருது கரெக்டுங்களா?
ஸ்பேஸ் சேவிங் தான் இதெல்லாமே, ஸ்பேஸ் சேவிங் ஐட்டம்ஸ் தான். சேர் எல்லாமே உள்ளே போயிடும். சேம் உட்காரதுக்கு அந்த அளவுக்கு கம்ஃபர்ட் நல்லாயிருக்கும்.
சூப்பருங்க, நல்லா இருக்கும் இல்லைங்களா?
ஸோ இதுவுமே பார்த்தீங்கன்னா சிக்ஸ் சீட்ரு, அது ஃபோர் சீட்ரு, இது சிக்ஸ் சீட்ரு.
சிக்ஸ் சீட்ரு
இதுலேயுமே உங்களுக்கு ஃபோர் சீட்ரு வேணும், ஃபோர் சீட்ரு பண்ணி கொடுத்துக்கலாம்.
இதோ இங்கே பாருங்க, இங்கே ஒரு சிக்ஸ் சீட்டர் இருக்குது. இந்த மாதிரி ஏன் பிளாக் கிளாஸ் வந்துருக்கணும்.
இதில் வந்து உங்களுக்கு பிளாக் கிளாஸ் வந்துடும், மேலே கிளாஸ் வந்துடும். மார்பிள் டாப் வேணும்னா மார்பிள் டாப் பண்ணி கொடுத்துடலாம்.
ஸோ இங்கே பாருங்கள் ஏகப்பட்ட மாடல். நீங்கள் டைனிங் டேபிள்னு எடுத்துட்டிங்கன்னா இங்கே கிட்டத்தட்ட லைவாகவே ஒரு நூறு மாடல் ரெடி ஸ்டாக் வச்சுருக்காங்க.
ப்ரீமியம் சோஃபாஸ் வந்து நம்ம அப்படியே போயிடலாம். ஒவ்வொரு சோஃபாஸ் நம்ம எப்படி பண்ணியிருக்கோம், ஸோ ஒவ்வொரு மாடல்ஸ் எப்படி இருக்குது, அந்த மாடல்ஸ் நம்ம என்னென்ன யூஸ் பண்ணியிருக்கோங்கிறது நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்த்துட்டே போயிடலாம் சார்.
ஒவ்வொன்றா பார்த்துலாங்களா? ஃபஸ்ட் நம்ம வந்து இங்கே இருக்கிறதுல குஷன் சோஃபா சைஸ் கரெக்டுங்களா?
கண்டிப்பாக.
இங்கே இருக்கிறது எல்லாமே குஷன்ஸ் தான்.
ஆமாம், ஃபுல்லாகவே குஷன் சோஃபாஸ் தான். ஆமாம்.
ஓகே, அப்படியே ஆரம்பிச்சிருக்கேன்.
ஸோ இந்த குஷன் சோஃபாஸ் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு மைல் கலர் க்ரீன் கலரில் வந்து நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ இதில் வந்து அந்த அளவுக்கு ஒரு லக்ஸூரியஸ் இருக்கும், கம்ஃபர்ட் சேம் டைம் வந்து கம்ஃபர்ட் நல்லாயிருக்கும். நம்ம சோஃபா எடுக்கிறோம் அப்படிங்கும்போது அந்த சோஃபா நம்ம கம்ஃபர்ட் தான் நம்ம முதல்ல எதிர்பார்ப்போம்.
கம்ஃபர்ட் நல்லா இருக்கும்
ஸோ நம்ம வந்து இப்போ லட்சக்கணக்கில் செலவு பண்ணி வீடு கட்டியிருப்போம், ஆனால் அந்த வீட்டில் அலங்காரப்படுத்துறதே சோஃபாஸ் தான்.
கண்டிப்பாக.
ஸோ ஒவ்வொரு சோஃபாஸும் அந்த அளவுக்கு, ஆமாம், சோஃபாஸ் ஒவ்வொன்றுமே நம்ம பார்த்து பார்த்து நம்ம பண்ணுவோம்.
நம்ம போடக்கூடிய ஃபர்னிச்சர்ஸ் தான் மெயினாக
ஸோ இதுவுமே அதில் ஒரு இன்க்ளூடட் ஆனது தான்.
பண்ணியிருக்கீங்க இல்லைங்களா?
ஸோ இது பார்த்தீங்க அப்படிங்கும்போது நம்ம எப்படி கொடுத்துருக்கோம் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் லேயர் வந்து கிராஸ் பெல்ட் கொடுப்போம்.
ஓ
ஃபர்ஸ்ட் லேயர் வந்து கிராஸ் பெல்ட், எல்லாருமே வெர்டிக்கல் பெல்ட் கொடுப்பாங்க. ஸோ வெர்டிக்கல் பெல்ட் கொடுக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா, அந்த மேலே கொடுக்குற ஃபோம் வந்து கீழே உட்காந்துரும்.
ஆமாங்க.
ஸோ வெர்டிக்கலாக நம்ம கொடுக்கும்போது ஜிக்ஸாக்காக கொடுக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா, உங்களுக்கு சின்ன சின்ன ஹோல்ஸ் வந்து வராது, ஃபுல்லாக ஜிக்ஸாக்காக கவர் ஆயிரும்.
ஓகேங்க. ஓகே.
ஸோ அதுக்கு மேலே வந்து ஃபோம் கொடுப்போம். அதுக்கு மேலே இருக்கிற லேயரில் வந்து என்ன கொடுப்போம் அப்படின்னா பாக்கெட்டட் ஸ்ப்ரிங்.
ஓ
அதுக்கு மேலே நம்ம ஒரு லேயர் வந்து ஃபோம் கொடுப்போம். ஸோ பாக்கெட்டட்,
ஓ அப்போ அதான் இங்கே இருக்க எல்லா குஷன் சோஃபாக்கும் அந்த ஃபார்மேட் தான். ஓ Super super super.
ஆமாம், கண்டிப்பாக பாக்கெட்டட் ஸ்ப்ரிங் தான் கொடுப்போம். First எல்லாமே வந்து ஜிக்ஸாக் ஸ்ப்ரிங் கொடுப்பாங்க.
Okay
zigzag spring வந்து சாம்பர் டு சாம்பர் ஆணி அடிச்சு உட்கார வச்சிருப்பாங்க.
ஓகேங்க.
ஸோ இது வந்து மேலே ஸ்கொயர் ஃபீட் கணக்கில் மேலேயே நம்ம ஸ்டேபிளாகவே உட்கார வச்சிருப்போம். ஸோ உங்களுக்கு வந்து கீழே உட்காராது.
சூப்பராக இருக்குது.
சேம் கம்ஃபர்ட் வந்து மோஸ்ட்லி நல்லாயிருக்கும்.
நல்லா லக்ஸரியாக இருக்கும்.
ஸோ இந்த மாடலில் பார்த்தீங்க அப்படிங்கும்போது நம்ம ஒரு கன்சோல் கொடுத்துருக்கோம். இந்த கன்சோல் நம்ம எதுக்காக கொடுத்துருக்கோம் அப்படின்னா, இங்கே வந்து சார்ஜிங் பாயிண்ட் மாதிரி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்.
யூஸ் பண்ணிக்கலாம்.
சேம் டைம் இங்கே வந்து ஒரு ஸ்டோரேஜ் வந்துடும். இங்கே இடத்துல ரெண்டு கப் ஹோல்டர் வந்துடும்.
ஸ்டோரேஜ் வந்துடும், கப் ஹோல்டர் வந்துடும். ஸோ எல்லாமே இன்பில்ட்டாக இருக்குது கரெக்டுங்களா?
அது வந்து நமக்கு கொஞ்சம் பெனிஃபிட்டாக இருக்கும். ஸோ இந்த மாடலில் வந்து உங்களுக்கு டீப்பாயும் வந்துடும் வித் கிளாஸோட.
டீப்பாய் சேர்ந்து வந்துடுது கரெக்டுங்களா?
ஸோ கலர் கஸ்டமைஸ் வந்து நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
பண்ணி கொடுத்துடலாம் கரெக்டுங்களா?
ஸோ இதில் எந்த கலர்ஸ் நீங்கள் கஸ்டமைஸ் பண்ணி கேட்டாலுமே பண்ணி கொடுத்துருவோம். சேம் அதே மாதிரி டீப்பாயும் பண்ணி கொடுத்துடலாம்.
டீப்பாய் பண்ணி கொடுத்துடலாம் கரெக்டுங்களா? அடுத்து பாருங்க, இது பாருங்க, இது பயங்கர லக்ஸரியாக இருக்குது.
இது வந்து இனி ஒரு பெரிய ஹாலுக்கெல்லாம் போடும்போது இனியும் நமக்கு அந்த ப்ரீமியம் லுக் வந்து நல்லாயிருக்கும் சார், நல்லாயிருக்கும் போடும்போது.
வேறு லெவலில் எடுத்து கொடுக்கும் இல்லைங்களா? சூப்பர்.
இதுலேயுமே கலர் கஸ்டமைஸ் இருக்குது. இதில் என்ன ஸ்பெஷலாக ரெண்டு மோடாக வந்துடும் டீப்பாய்.
ரெண்டு மோடா டீப்பாய்
அது இல்லாமல் இங்கே வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கணுங்கிறதுக்காக,
சொன்ன மாதிரி இது அந்த ராஜா காலத்துல எல்லாம் போட்டு உட்காந்துருப்பாங்களா அந்த மாதிரி ஒரு லுக்கில் இருக்குது.
ஆமாம், நம்ம போடும்போது ரெண்டு பேரும் இங்கே உட்காந்துக்கலாம். உட்காரும்போது நம்ம கம்ஃபர்ட் நல்லாயிருக்கும்.
நல்லா இருக்கும் இல்லைங்களா?
ஹேண்டிலுமே நம்ம அந்த மாதிரி தான் கொடுத்துருக்கோம். ஸோ உட்காரும்போது இந்த ஹேண்டிலுமே நம்ம பார்த்து பார்த்து தான் பண்ணியிருப்போம்.
கொடுத்துருக்கீங்க.
ஸோ உட்காரும்போது இந்த ஒவ்வொரு ஹேண்டில் வந்து டிஃப்ரென்ஸ் வரும். இது வந்து கொஞ்சம் ப்ராடாக இருக்கிறதுனால நம்ம கை வைக்கும்போது அந்த ஹேண்டில் கம்ஃபர்ட் நல்லாயிருக்கும்.
டிஃப்ரென்ஸ் வரும், நல்லாயிருக்கும். அதே மாதிரி இந்த மாடல் பாருங்கள், இதில் வந்து ஒரு உட்டன் ஃபினிஷிங்கோட கொடுத்துருக்காங்க.
இது வந்து உட்டன் ஃபினிஷிங்கில் தான் நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ சைடில் வந்து நம்ம உட்டன், இதில் என்ன உட் யூஸ் பண்ணியிருக்கோம்னா மகாகனி உட் யூஸ் பண்ணியிருக்கோம்.
சூப்பர் பாருங்க. ஓ, இதில் மகாகனி கொடுத்து யூஸ் பண்ணுறீங்க.
மகாகனி உட் நம்ம யூஸ் பண்ணுற ஒவ்வொரு சோஃபாஸ்க்கு உள்ளேயுமே எல்லாருமே வந்து சாதாரண இந்த தக்காளி பெட்டியெல்லாம் வரும் பார்த்துருக்கீங்களா, அந்த இதுதான் யூஸ் பண்ணுவாங்க.
ஆமாங்க.
ரீப்பர் மாதிரி இருக்கும். அது நம்ம யூஸ் பண்ணுறது கிடையாது. எதனால் அப்படின்னா நம்ம யூஸ் பண்ணுவோம், குழந்தைங்க உட்காருவாங்க, குழந்தைங்க வந்து நம்ம திட்ட முடியாது, சில டைம் ஜூஸஸ் சிந்திடுவாங்க, அது உள்ள சாம்பர் வரையும் இறங்கலாம்.
ம் கண்டிப்பாக.
ஆனால் நம்ம யூஸ் பண்ணுறதுல வந்து இறங்காது.
ஆமாம்,
ஜிஎஸ்எம் அதிகமாக இருக்கிறதுனால யூஸ் பண்ணுற கிளாத் ஏதாவது தண்ணி பட்டுச்சுன்னா கூட அவ்வளோ சீக்கிரம் உள்ளே இறங்காது.
இறங்காது, எடுத்து கொடுத்துடலாம்.
நம்ம வைப் பண்ணியே எடுத்துக்கலாம்.
கரெக்டுங்களா?
மேபி எந்த ஒரு ஃபால்ட் வரக்கூடாதுங்கிறதுக்காக உள்ளே யூஸ் பண்ணுற சாம்பர் மோல் கொண்டு நம்ம மகாகனி வுட்டில் தான் கொடுத்துருக்கோம்.
கொடுத்தா யூஸ் பண்ணிருக்கீங்க. கரெக்டுங்களா? அதே மாதிரி இது பாருங்கள், அழகாக ஒரு த்ரீ சீட்டர் சோஃபா. ஸோ பயங்கர ப்ரீமியமாக இருக்குது. இதையும் பார்க்கும்போது ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்காங்க. இதெல்லாம் என்ன பிரதர், கொஞ்சம் நல்லா பார்க்கவே பஞ்சு மற்ற மாதிரி குப்புன்னு இருக்குது.
இது வந்து ரெக்லைனரில் டம்மி மாடல் சொல்லுவாங்க.
ஓ, டம்மி ரெக்லைனர்.
ரெக்லைனரில் டம்மி. இதில் ரெக்லைனர் வேணும்னா ரெக்லைனர் பண்ணி கொடுத்துடலாம்.
ஓகே, பண்ணி கொடுத்துடலாம்.
இதில் பெட் நம்ம முக்கியமாக சொல்லணும் என்ன அப்படின்னா பேக் ரெஸ்ட் வந்து அந்த அளவுக்கு ஒரு கம்ஃபர்ட் இருக்கும்.
கம்ஃபர்ட்டாக இருக்கும். இதை பார்க்கும் போதே வா வந்து உட்காருன்னு கூப்பிட்ற மாதிரி இருக்குது.
மற்றதை கம்பேர் பண்ணும்போது பேக் ரெஸ்ட் நல்லாயிருக்கும். இதில் நான் இந்த ஸ்பைனுக்கு ஏற்ற மாதிரி ஒரு கம்ஃபர்ட் இதில் வரும்.
கம்ஃபர்ட் இருக்கும் இருக்கும்.
தை ரெஸ்ட் கரெக்டாக இருக்கும். ஸ்பைன் ரெஸ்ட் வந்து நமக்கு அதே அளவில் கரெக்டாக இருக்கும். இதுலேயும் கலர் கஸ்டமைஸ் வேணால் கலர் கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துக்கலாம்.
சூப்பர் சூப்பர்
இதில் வந்து சூப்பர் சாஃப்ட் ஃபோம் தான் யூஸ் பண்ணியிருக்கோம்.
யூஸ் பண்ணியிருக்கீங்க. கரெக்டுங்களா?
இந்த ரெக்லைனில் வந்து சூப்பர் சாஃப்ட் ஃபோம் யூஸ் பண்ணியிருக்கோம்.
ஸோ அதே மாதிரி தான் இங்கே பாருங்கள், ஏதோ ஒரு கப்பல் மாதிரி ஒன்று இருக்குது. என்ன பிரதர் இது ஆக்சுவலாக?
இது ஆக்சுவலாக நம்ம திவான் மாடலாக கொடுத்துருக்கோம்.
திவான் மாடல்
திவானு ப்ளஸ் இங்கே ஒரு த்ரீ சீட்டர் மாதிரி வரும்.
த்ரீ சீட்டர் மாதிரி செட்டப்பாக கொடுத்துருக்கீங்க. கரெக்டுங்களா?
கண்டிப்பாக.
ஸோ அதே மாதிரி இது இந்த பக்கம் இருக்க same to same sofa கம்பெட்டா?
இது வந்து sofa cum bed. Sofa cum bed. இதுலன்னா இது வந்து ஈஸியாக நம்ம பெட்டை அப்படி கன்வெர்ட் பண்ணிக்கலாம்.
இது சோஃபாவாக இருக்குது, எப்படி பெட்டாக மாற்றுவீங்க? ஓ,
ஜஸ்ட் இழுத்து இதை புஷ் பண்ணிட்டீங்க அப்படிங்கும்போது நம்ம இதை வந்து ஒரு பெட்டு மாதிரி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்.
அவ்வளோதாங்க. உங்கள் ஃபேமிலியெல்லாம் ஒன்றா உட்காந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பேர் உட்காந்து தாராளமாக இந்த படம் பார்க்குறதுலேருந்து எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வளர்க்கலாம்.
கண்டிப்பாக. இதில் இன்னொன்றுன்னா இந்த லான்ச்சரில் வந்து நமக்கு இங்கே ஸ்டோரேஜ் வந்துடும்.
ஓ, அங்கே ஸ்டோரேஜ் தனியாக இருக்குது.
ஸ்டோரேஜ் தனியாக வந்துடும். இதுவுமே வந்து ஹைட்ராலிக்கில் தான் கொடுத்துருக்கோம்.
ஃபோ ஃபுல்லி ஹைட்ராலிக் தான் பண்ணியிருக்கீங்க.
ஸோ உங்களுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். ஜஸ்ட் இப்படி புஷ் பண்ணால் கீழே இறங்கிடும்.
ஈஸியாக அது பாட்டுக்கு இறங்கி. கரெக்டுங்களா? அதே மாதிரி இதில் three plus one plus one அதுவே கொஞ்சம் ப்ரீமியமாக இருக்கே.
கண்டிப்பாக சார்.
த்ரீ ப்ளஸ் ஒன் ப்ளஸ் ஒன்று
த்ரீ சீட்டு ரெண்டு சிங்கிள். இதுலேயே வந்து உங்களுக்கு கார்னர் மாடல் மாதிரி வேணும் அப்படின்னா கார்னர் மாடல் மாதிரி பண்ணி கொடுத்துக்கலாம்.
ஓகே பண்ணி கொடுக்கலாம்.
இல்லை எல்லா மாடல் எந்த மாடல் கேட்குறீங்களோ நம்ம இன்வுடை பொறுத்த வரைக்கும் கஸ்டமைசேஷன் கண்டிப்பாக நம்ம பண்ணி கொடுத்துருவோம்.
எல்லா மாடலையுமே பண்ணி தரலாம். கஸ்டமைசேஷன் கேட்டால் பண்ணி கொடுத்துருவீங்க. கரெக்டுங்களா?
நீங்கள் எப்படி கஸ்டமைசேஷன் கேட்குறீங்களோ கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துடலாம்.
இன்னும் பட்ஜெட்டாக ஒரு ஒரு கார்னர் சோஃபா வேணும், இதில் என்ன ப்ரைஸ் தருவீங்க?
இந்த மாதிரி கொடுத்துடலாம் ப்ரோ.
ஓகே,
இது வந்து நம்ம ஓப்பனாகவே சொல்லிடுவோம் என்ன ஜிஎஸ்எம் எவ்வளோ இருக்குது. நம்ம ஒவ்வொரு பார்த்தீங்க அப்படிங்கும்போது ஒவ்வொரு ஃபேப்ரிக் வந்து டிஃப்ரென்ஸ் வரும்.
ஆஹா,
ஷ்வேடு ஃபேப்ரிக் நம்ம யூஸ் பண்ணுறது சேம் டைம் அதை வந்து ஜிஎஸ்எம் வந்து அதிகமாக இருக்கும்.
ஓகே ஓகே,
இதில் வந்து ஜிஎஸ்எம் கொஞ்சம் குறைவாக இருக்கும்.
குறைவாக இருக்கும்.
ஏன்னா எல்லாமே லக்ஸரியாக கொடுக்கும்போது நமக்கு எல்லா கஸ்டமர்ஸுமே வேணும்.
வேணும் கண்டிப்பாக
அதுக்காக அதுக்கேற்ற மாதிரி நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ இது வந்து இதில் த்ரீ சீட்டர் ரெண்டு சிங்கிள் வேணாலும் பண்ணி கொடுத்துக்கலாம்.
கொடுத்துட்ருக்கீங்க. பண்ணி கொடுத்துடலாம்.
கார்னர் வேணால் கார்னர் பண்ணி கொடுத்துலாம்.
கார்னர் பண்ணி கொடுத்துடலாம்.
இது வந்து ஃபோர் சீட்டில் கொடுத்துருக்கோம். ஃபைவ் சீட்டர் வேணால் ஃபைவ் சீட்டர் பண்ணி கொடுத்துடலாம்.
கஸ்டமைசேஷன் என்ன வேணால் பண்ணிக்கலாம். கரெக்டுங்களா?
கண்டிப்பாக.
அதே மாதிரி இந்த மாதிரி திவான்ஸ் இதெல்லாம் பாருங்க, இதில் ஏகப்பட்ட கலர் மாடல் வச்சுருக்காங்க. கிளாத்தே ரொம்ப ப்ரீமியமாக இருக்குங்க. தொட்டு பார்க்கும்போது அந்த ப்ரீமியம்னஸ் தெரியுது.
கிளாத்து இது வந்து ஷ்வேடு ஃபேப்ரிக்னு சொல்லுவாங்க.
யூஸ் ஓகே ஓகே,
ஷேடு ஃபேப்ரிக் வந்து உங்களுக்கு ப்ரீமியமாக இருக்கும். ஸோ எல்லாத்துலேயுமே நான் ஷேடு ஃபேப்ரிக் தான் யூஸ் பண்ணுவோம். ஜஸ்ட் அதுவுமே நல்லாயிருக்கும்.
நல்லாயிருக்கும்.
இதில் வந்து என்ன கொடுத்துருக்கோன்னா உள்ளே வந்து டென்சிட்டி ஃபார்ம் தான் கொடுத்துருக்கோம்.
டென்சிட்டி ஃபார்ம் தான் கொடுத்துருப்பீங்க இல்லையா?
வுட்டு வந்து தேக்கு தேக்கு தான்.
தேக்கு. ஓ, இங்கே இருக்க கீழே இருக்கிறது வுட் பேட்டர்ன் தேக்கு
வுட்டு வந்து தேக்கு தான் கொடுத்துருக்கோம். இதில் வந்து கலர் கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். இந்த மாதிரி பேட்டர்ன் கேட்குங்களோ பேட்டர்ன் நம்ம பண்ணி கொடுத்துலாம்.
பண்ணி கொடுத்துடலாம்.
ஸோ இதுக்குமே அதுக்கும் வந்து டிஃப்ரென்ஸ் வரும்.
கரெக்டுங்களா?
இந்த பேட்டர்ன் டிஃப்ரெண்ட் வருது பார்த்தீங்களா?
ஆமாம், இது ஒரு ஒரு மெட்டீரியல் வருது.
இந்த பேட்டர்ன் வந்து நமக்கு டிஃப்ரெண்ட் வரும். இதில் வந்து ஃபுல் க்ளோஸ்டாக வரும்.
ஆமாம்,
இந்த பேட்டர்ன் நமக்கு டிஃப்ரெண்ட் வரும்.
டிஃப்ரென்ஸாக இருக்கும். கரெக்டுங்களா? ஸோ இந்த மாதிரி நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம்.
ஸோ ஒவ்வொருத்தங்க கேட்குற மாதிரி நம்ம அந்த பேட்டர்ன் நம்ம பண்ணி கொடுத்துடலாம்.
சார், அடுத்து என்ன மாடல் பார்க்க போகிறோம்? இதில் நீங்கள் ஏகப்பட்ட கலெக்ஷன் வச்சுருக்கீங்க.
இதெல்லாம் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லாக டீப்பாய் தான்.
டீப்பாயிலே
டீப்பாயில் இவ்வளோ கலெக்ஷன்ஸ் நம்மள்ட்ட இருக்குது.
இந்த கலெக்ஷன்ஸில் வந்து உங்களுக்கு உட்டன் டீப்பாக இருக்குது. கிளாஸ் டாப் வேணால் கிளாஸ் டாப் எடுத்துக்கலாம், மார்பிள் டாப் வேணால் மார்பிள் டாப் எடுத்துக்கலாம். ஸோ உங்களுக்கு எந்தெந்த மாதிரி வேணுமோ அந்த மாதிரி எடுத்துக்கலாம்.
இங்கே பாருங்க, இதெல்லாம் எவ்வளோ ஒன்று ஒன்றுமே பார்க்கும் போது அவ்வளோ ப்ரீமியமாக இருக்குது. இதெல்லாம் சத்தியமாக நம்ம ஊர் பொருள் இல்லைங்க, பார்த்தாலே தெரியுது.
இதெல்லாமே மார்பிள் டாப் வந்துடும். இதில் உங்களுக்கு பிளாஸ்டிக்கில் வேணால் பிளாஸ்டிக்கில் கொடுத்துடலாம்.
மார்பிள் டாப்பில் போட்டு எவ்வளோ சூப்பராக பண்ணியிருக்காங்க.
ஃபைபர் ஃபைபர்
பிளாஸ்டிக்கும் இருக்குது, ஃபைபர் பிளாஸ்டிக் கரெக்டுங்களா? அதுவும் நல்லா குவாலிட்டி தான் கொடுப்பீங்க இல்லையா?
குவாலிட்டி நல்லா இருக்கும் சார், குவாலிட்டி நல்லாயிருக்கும்.
அதே மாதிரி பூஜா யூனிட்ஸ், பூஜா யூனிட்ஸில் பாருங்கள்
இதெல்லாமே பூஜா யூனிட் தான். பூஜா யூனிட் நீங்கள் எந்த மாதிரி கேட்கலாம் அந்த மாதிரி கஸ்டமைஸும் பண்ணி கொடுத்துடலாம்.
பண்ணி கொடுத்துடலாம் கரெக்டுங்களா?
என்ன சைஸில் நீங்கள் கேட்கலாம் அந்த சைஸில் பண்ணி கொடுத்துடலாம்.
இந்த மாதிரி எவ்வளோ அழகாக க்யூட்டாக இருக்குது பாருங்க. ஒவ்வொரு பொருளுமே பார்த்து பார்த்து அதாவது செதுக்கி வச்சிருக்கிறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அந்த மாதிரி ட்ரெஸ்ஸிங் யூனிட் இதெல்லாம் கரெக்டுங்களா பிரதர்? இங்கே இருக்க ட்ரெஸ்ஸிங் யூனிட்லாம் பாருங்க.
அது ட்ரெஸ்ஸிங் யூனிட் அந்த பக்கம் இருக்குது.
நம்ம ட்ரெஸ்ஸிங் டேபிளை பற்றி சொல்லியிருக்கோம். இது எல்லாமே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்குது.
ட்ரெஸ்ஸிங் டேபிள் எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் சார். இது வந்து ட்ரெஸ்ஸிங் டேபிள். ட்ரெஸ்ஸிங் டேபிளில் வந்து உங்களுக்கு சின்ன சின்ன ரேக் சைடில் வந்துடும். கீழே வந்து மூணு ரேக் வரும், மூணு ரேக் வந்துடும்.
மூணு ரேக் வந்துடும்.
இதுவுமே அந்த மாதிரி தான். உங்களுக்கு வந்து சிங்கிள் ரேக் உள்ள ஒரே சிங்கிள் ரேக்காக வந்துடும்.
ஸோ இங்கே பாருங்கள், ஒரு சிங்கிள் ரேக் செட்டாக ஒரே அது அப்படியே செட்டப்பாக பண்ணுற மாதிரி இருக்கும்.
ஆமாம், ஒரே இதுதான் அப்படியே பீஸ் வரும்.
இங்கே பாருங்க, ஏகப்பட்ட மாடல் வச்சுருக்காங்க. எனக்கு ஆக்சுவலாக இந்த இது ரொம்ப பிடிச்சிருந்தது. இது ஃபுல்லாக டீ குட்லேயே பண்ணதோ?
இது ஃபுல் அண்ட் ஃபுல்லாக டீ கூட்டில் வராது சார்.
இங்கே பாருங்க, ஃபுல் அண்ட் ஃபுல்லாக டீ குட்டில் ஒரே வுட்டில் செஞ்சுருப்பாங்க போல்.
ஃபுல்லாகவே டீ கூட்டில் வந்துடும்.
இங்கே பாருங்க, அப்படியே அங்கேருந்து அந்த ஜாயிண்ட் வரைக்கும் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா ஆளை விட ஒசரமாக இருக்குது.
ஃபுல்லாக இதில் வந்து உங்களுக்கு மூணு ரேக் வந்துடும், மூணு ரேக் வந்துடும்.
மூணு ரேக் வச்சு பயங்கரமாக இருக்குது. இந்த மாதிரி யூனிக்கான ட்ரெஸ்ஸிங் டேபிள்ஸ் நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம் கரெக்டுங்களா பிரதர்?
கண்டிப்பாக சார்.
இது பிரதர்
அடுத்து நம்ம வார்ட்ரோப் தான் சார் பார்க்க போகிறோம்.
வார்ட்ரோப்.
வார்ட்ரோப் வார்ட்ரோப்பை பொறுத்தவரை நம்ம two door, three door, four door வரையும் இருக்குது. ஸ்லைடிங்கும் இருக்குது. அதுவும் கஸ்டமைஸ் வேணால் கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துடலாம்.
இன்னொன்று இது எல்லாமே வுட்டு பார்க்கணும் நல்லா பல பலன்னு பளிச்சுன்னு மின்னுது.
இது வந்து யூவி ஃபினிஷிங் கொடுத்துருக்கோம்.
யூவி ஃபினிஷிங் கொடுத்துருக்கீங்க இல்லைங்களா?
யூவி ஃபினிஷிங் கொடுத்துருக்கோம். அந்த அளவுக்கு உங்களுக்கு நல்லாயிருக்கும்.
நல்லா இருக்கும். லைஃப் வருங்களா பிரதர்?
யூவி இதுவும் யூவி ஃபினிஷிங் தான். லைஃப் நல்லா இருக்கும் சார்.
நல்லா இருக்கும் இல்லைங்களா?
கம்ப்ரஸ் வுட்டில் தான் நம்ம கொடுத்துருக்கோம். பட் லைஃப் வந்து சூப்பராக இருக்கும்.
இந்த மாதிரி வுட்டெல்லாம் இதெல்லாம் ரா வுட் இல்லைங்களா?
இதில் பேர் டீ குட் ஃபினிஷிங்கில் நம்ம கொடுத்துருக்கோம்.
ஃபினிஷிங்கில் கொடுத்துருக்கீங்க.
ஃபினிஷிங்கில் கொடுத்துருக்கோம். இதில் வந்து கலர் கஸ்டமைஸ் வேணும், இந்த மாதிரி கலர் வேணும், இந்த மாதிரி கலர் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ ஒவ்வொன்றும் ஏற்ற மாதிரி நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
ஏகப்பட்ட கலர். இங்கே மட்டும் இல்லைங்க, இதோ அப்படியே இதுக்குள்ளே வந்துட்டீங்கன்னு வைங்களேன், எவ்வளோ மாடல் வச்சுருக்காங்க பாருங்க. இந்த பக்கமாக இருக்கட்டும், இந்த பக்கமாக இருக்கட்டும், இது ஒவ்வொன்றுமே பாருங்கள் பயங்கர ப்ரீமியமாக இருக்குது. எல்லாமே அந்த சாஃப்ட் க்ளோசர் தான் நீட்டாக.
சாஃப்ட் க்ளோசர் தான் கொடுத்துருக்கோம். இன்ச்சஸ் இது வந்து உங்களுக்கு ஸ்லைடிங்கில் கொடுத்துருக்கோம்.
எது ப்ரோ ஸ்லைடிங் ஆக்சுவலாக?
இது வந்து ஸ்லைடிங்கில் கொடுத்துருக்கோம்.
அப்படிங்களா?
ஆமாம், இது ஸ்லைடு பண்ணி ஓப்பன் பண்ணிக்கலாம்.
ஸ்லைட் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கிற மாதிரி. ஓ அதுதான் அப்படியே கொண்டு போய் இன்டீரியரில் எதுவும் பண்ணவே தேவையில்லை, அப்படியே கொண்டு போய் உள்ள வச்சுக்கலாம் கரெக்டுங்களா?
ஸ்லைடிங் மெத்தடில் கொடுத்துருக்கோம். பண்ணவே வேண்டாம். இந்த மாதிரி அப்படியே கொண்டு போய் நீங்கள் வச்சுக்கலாம். இது வந்து உங்களுக்கு ட்ரெஸ்ஸிங் டேபிள் மாடலில் வந்துடும்.
சூப்பராக இருக்குது. அந்த சென்டரில் வந்து ட்ரெஸ்ஸிங் டேபிள், ரெண்டு பக்கம் வார்ட்ரோப் இருக்க மாதிரி ஏகப்பட்ட மாடல் வச்சுருக்காங்க.
சென்டரில் வந்து ட்ரெஸ்ஸிங் டேபிள், ரெண்டு சைடு வார்ட்ரோப் மாடலில் வந்துடும்.
ஒன்று ரெண்டு இல்லை,
இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கட்டுமே அப்படிங்கிறதுக்காக கலர் காம்பினேஷனில் கொடுத்துருக்கோம்.
கலரு நல்லா இருக்குது, காம்பினேஷன் நல்லா இருக்குது, கலர் காம்பினேஷன்ஸ் நல்லா இருக்காம.
மிக்சிங்கில்
இதெல்லாம் நம்ம computer tables, office tables
computer office table, computer tables அந்த மாதிரி இருக்குது. இதெல்லாமே இன்னும் கொஞ்சம் ப்ரீமியமாக இருக்கும்.
இதெல்லாம் கொண்டு போய் போட்டீங்கன்னு வைங்களேன் பயங்கர ப்ரீமியமாக இருக்குங்க.
இந்த ஆஃபீஸ் டேபிள் இதெல்லாம் நல்லாயிருக்கும்.
இங்கிருந்து இதெல்லாம் பாருங்கள், மார்பிள் டாப் போட்டு ஒரு ஆஃபீஸ் டேபிள் பயங்கர வெயிட்டாக இருக்குது.
இது வந்து மார்பிள் டாப் கொடுத்துருக்கோம் சார். மார்பிள் டாப் கொடுத்துருக்கோம். நல்ல ஒரு வெயிட் வரும் ஃபுல்லாகவே. இது வந்து நமக்கு எல் ஷேப்பில் கொடுத்துருக்கோம். ஆஃபீஸ் டேபிள் எல் ஷேப்பில் கொடுத்துருக்கோம்.
ஓ எல் ஷேப்பில் வர மாதிரி பாருங்க, ஒன்று இல்லை ரெண்டு இல்லை, அதுக்கு தேவையான சேர்ஸ் கேட்டால் அதுவுமே வச்சுருக்கிறாங்க.
இதுவுமே எல் ஷேப் தான்.
இங்கிருந்து அந்த எஞ்சு வரைக்கும் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் டிஃப்ரெண்ட்டான கலெக்ஷன்ஸ் தான். இது என்ன ஒரு பெட்ரூம் செட்டப் அப்படியே போட்டு வச்சிருக்கீங்க?
இது பெட்ரூம் செட்டுன்னு சொல்லலாம், மேரேஜ் காம்போன்னு சொல்லலாம், அந்த மாதிரி கொடுத்துருக்கோம்.
ஓ
இது எப்படின்னா உங்களுக்கு வந்து குயின் சைஸ் காட் வந்துடும். குயின் சைஸ் காட்டு ஹெட்டில் வந்து உங்களுக்கு குஷன் மாடல் கொடுத்துருக்கோம்.
ஓகே ஓகே
குஷன்லையுமே கலர் கஸ்டமைஸ் கேட்டால் பண்ணி கொடுத்துடலாம். இதுக்கு வந்து த்ரீ டோர் வார்ட்ரோப் வந்துடும், ட்ரெஸ்ஸிங் டேபிள் வந்துடும். த்ரீ டோர் வார்ட்ரோப்புமே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஸ்பேஷியஸாக இருக்கும்.
ட்ரெஸ்ஸிங் டேபிள் வந்துடும். ஓகே. ஓ சொன்ன நல்ல நல்ல பெருசாக நல்ல லென்த்தியாக இருக்குது.
நல்ல ஒரு ஸ்பேஸ் வரும், ஸ்பேஸ் வரும். உள்ளே வந்து ஹேங்கர் வந்துடும், ஹேங்கர்.
ஹேங்கரோட வந்துடும்,
இதில் வந்து உங்களுக்கு வந்து ஒரு எக்ஸ்ட்ரா ரேக் வேணும் அப்படின்னாலும் அது நம்ம பண்ணி கொடுத்துடலாம்.
போட்டு கொடுத்துடலாம். கரெக்டுங்களா?
ரிமூவபிள் ரேக் நம்ம பண்ணி கொடுத்துடலாம்.
எல்லாமே மெயினாக ஒரே கலர் பேட்டர்ன் இருக்குது. இந்த ஒரு பெட்ரூம் செட்டப் மட்டும் இல்லை, இங்கே பாருங்கள். ஸோ இது வந்து ஒரு எல்லாம் ஒரே தீம் பேஸு. கரெக்டுங்களா பிரதர்?
தீம் பேஸ் தான், ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த மாதிரி தான் இருக்கும் உங்களுக்கு. இது வந்து ஹெச்டிஎஃப்ல கொடுத்துருக்கோம்.
ஹெச்டிஎஃப்ல கொடுத்துருக்கீங்களா?
ஆமாம், ஹை டென்சிட்டி ஃபைபர் உட்னு சொல்லுவாங்க.
ஃபைபர் ரூட்டில்.
ஆமாம்,
அது மாதிரி இது ஒரு மாடலா? இது என்ன மாடல் பிரதர்?
இது compress wood model தான் சார்.
கம்ப்ரஸ் ரூட்டில் அது எல்லாமே
கம்ப்ரஸ் வுட். இதுக்குமே three three door wardrobe, dressing table, cot cot box எல்லாமே சேர்ந்து வந்துடும்.
சைட் பாக்ஸு எல்லாமே செட்டு. ஒரு செட் அப்படியே எடுத்துட்டிங்கன்னா அப்படியே கொண்டு போய் வீட்டுக்கு போட்டலாம். இது பாருங்க, இது பயங்கரமாக இருக்குங்க. அதை விட இது பயங்கரமாக இருக்குங்க.
இதுவுமே நம்ம ஹெச்டிஎஃப்ல தான் கொடுத்துருக்கோம்.
ஹெச்டிஎஃப்லாம் கொடுத்துருக்கீங்க இல்லைங்களா?
ஹெச்டிஎஃப்ல கொடுத்துருக்கோம். இது இன்னும் நல்லா இருக்கும் உங்களுக்கு. ஸோ இதுக்கு இன்னொரு மாடல் வருது.
லுக் வைஸ்.
இதில் மாடல் வந்து டச் லைட் வர மாடலுமே இருக்குது.
ஓ, லைட்டிங் செட்டப்போட.
டச் லைட் வர மாடலும் இதில் வந்து உங்களுக்கு லைட் வந்துடும்.
ஓ, அந்த இதில் கேப்பில் நைட் லேம்ப்லாம் தேவையில்லை.
இந்த சின்ன சின்ன கேப் வந்துடும். இதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த மாடல் வந்து உள்ளே வந்து டச் லைட் வர மாதிரி மாடல் இருக்கும்.
ஓ, டச் பண்ணால் லைட் எரியும்.
ஆமாம், நீங்கள் எந்த மாடல் கேட்டால் அந்த மாதிரி மாடல் நம்ம கஸ்டமைஸும் பண்ணி கொடுத்துடலாம்.
நீங்கள் பாருங்க, இதுதாங்க இந்த கடையோட மொத்த இதுவுமே. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ பெரிய ஷோரூம் வச்சுருக்காங்கன்னு சொல்லிட்டு. இங்கே இருக்கிறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா லைவாக நீங்கள் பார்த்து எடுத்துகிட்டு போய்க்கலாம். அந்த மாதிரியான ஒரு செட்டப் அரேஞ்ச்மெண்ட்ஸ் தான் பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ அவ்வளோதான் பிரதர், கரெக்டுங்களா? இந்த ஆஃபர் பற்றி டீட்டெயிலாக சொல்லிருங்க பிரதர். நம்மளோட ஒன் இயர் ஆனிவர்சரி ஆயிருக்கு. ஸோ அதை பற்றி அந்த ஆஃபர் பற்றி டீட்டெயில் சொல்லிடுறேன் பிரதர்.
இப்போ நம்ம வந்து இதுக்கு எதுக்காக கொடுத்துருக்கோம்னா ஃபஸ்ட் இயர் ஆனிவர்சரி.
ஓகே
நம்மளோட ஷோரூம் வந்து இப்போது ட்ரிச்சியில் ஆரம்பித்து ஃபர்ஸ்ட் இயர் கம்ப்ளீட் ஆக போகுது.
ஓகே.
கிட்டத்தட்ட ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸாக ரன் ஆகிட்டு இருக்கு. ஓன் மேனுஃபேக்சரிங்கில் நம்ம இன்வுட் ஃபர்னிச்சர்ஸ் ரன் ஆகிட்டு இருக்கு. ஃபர்ஸ்ட் இயர் ஆனிவர்சரிக்காக நம்ம வந்து ஒன் லேக் பர்ச்சேஸ் பண்ணுற கஸ்டமர்ஸுக்கு வந்து gold coin, seventy thousand purchase பண்ணுற கஸ்டமர்ஸ்க்கு சில்வர் காயின் லக்கி ட்ரா கொடுத்துட்ருக்கோம். சேம் டைம் வந்து கிவ் அவேவும் நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இது எல்லாமே இன்வுட்டோட ஸ்டாஃப் மட்டும் கொண்டாடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இந்த ஃபர்ஸ்ட் இயர் ஆனிவர்சரி நம்ம இன்வுட்டோட கஸ்டமர்ஸ் எல்லாருமே சேர்ந்து கொண்டாடணுங்கிறதுக்காக இந்த ஆஃபர்ஸ் நம்ம கொடுத்துருக்கோம். அப் டு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆஃபரில் கொடுத்துருக்கோம். Five years warranty, hundred kilometres free டெலிவரியோட நம்ம கஸ்டமர்ஸ் கொடுத்துட்ருக்கோம்.
கண்டிப்பாக ஒரு சில முக்கியமான கொஸ்டின்ஸ்லாம் இருக்கு, நான் அந்த பக்கம் வந்துடுறேன், பேசிடலாம் வாங்க.
கண்டிப்பாக
வீடியோட ஃபைனல் கொண்டாங்க. வீடியோ ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக பார்த்துருப்பீங்க. ஆரம்பத்துலேருந்து இங்கே இருக்க ஒவ்வொரு ஃபர்னிச்சர்ஸ் நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி தான் ஒவ்வொரு கலெக்ஷன்ஸும் ரொம்பவுமே சூப்பராக இருந்திருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். அது மட்டும் இல்லாமல் ப்ரைஸுமே வந்து பார்த்தீங்கன்னா எம்ஆர்பிலிருந்து பாதிக்கு பாதி ஃபிஃப்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்காங்க. மெயினாக அந்த ஆஃபர் ஒரு லட்ச ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணால் கோல்டு காயின் ஆ
ஒரு லட்ச ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணால் கோல்டு காயின், செவன்ட்டி தௌசண்ட்க்கு பர்ச்சேஸ் பண்ணும்போது சில்வர் காயின் கொடுத்துட்ருக்கோம். லக்கி ட்ரா கொடுத்துட்ருக்கோம். இதெல்லாமே விட நம்ம வந்து என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா கிவ் அவே கொடுக்குறோம்.
Give away இந்த மாதிரி கிவ் அவே கொடுத்துட்ருக்காங்க.
கிவ் அவே
இன்ஸ்டாகிராம் பேஜ் லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். மறக்காம வந்து பார்த்தீங்கன்னா செக் பண்ணி இப்போ பெஸ்ட்டாக கமெண்ட் பண்ண ஆரம்பிச்சுக்கோங்க கைஸ். டெஃபினட்டாக அந்த வின்னருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கோல்டு காயின் கொடுக்க போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா ஆஃபரும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதில் உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் அண்ட் கொரிஸ் இருந்தாலும் சரி, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா டெலிவரி அதை பற்றி டீட்டெயிலாக கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
டெலிவரி வந்து ஃப்ரீ டெலிவரி தான் கொடுத்துட்ருக்கோம். ஹண்ட்ரட் கிலோமீட்டர்ஸ் ஃப்ரீயாகவே நம்ம டெலிவரி கொடுத்துட்ருக்கோம்.
அதாவது இந்த ஷோரூம் மட்டும் நூறு கிலோமீட்டருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீ டெலிவரி கொடுத்துட்ருக்காங்க. அதை வந்து மற்ற ஏரியாக்கெல்லாம் போனோம் அப்படின்னா மதுரை, திருச்சி, சேலம் பண்ணி கொடுத்துடலாம்.
பண்ணி கொடுத்துக்கலாம், நம்மளே பண்ணி கொடுத்துக்கலாம்.
ஒரு சின்ன மினிமல் சார்ஜஸில் பண்ணி கொடுத்துடலாம்.
ட்ராவலிங் வந்து நம்ம பண்ணி கொடுத்துக்கலாம். டிரான்ஸ்போர்ட் என்ன சார்ஜோ நம்ம பண்ணி கொடுத்துடலாம்.
சூப்பர் சூப்பர். அது வந்து பார்த்து பண்ணி கொடுத்துறேன்னு சொல்லிட்டாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா வாரண்டி கேரண்டி சொல்லியிருக்கேன்.
கண்டிப்பாக
ஏன்னா இவ்வளோ பொருள் ரொம்ப எனக்கு தெரிஞ்சிருச்சு பார்க்கும்போது.
கண்டிப்பாக நம்ம கொடுக்குற ஒவ்வொரு ப்ராடக்ட்ஸுக்குமே ஃபைவ் இயர்ஸ் வாரண்டியோட கொடுத்துருக்கோம்.
அஞ்சு வருஷம் வாரண்டி.
அஞ்சு வருஷம் வாரண்டி இருக்குது.
எந்த பொருள் எடுத்தாலும் அஞ்சு வருஷம் வாரண்டி.
எந்த ப்ராடக்ட் எடுத்தாலுமே அஞ்சு வருஷம் warranty, replacement warranty, replacement warranty.
replacement வாரண்டியா? ஏங்க இவர் எப்படி சினிமா சொல்கிறாரு, இந்த டீப்பை நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு ஒரு நாலே முக்கால் வருஷத்தில் ஏதாச்சும் பிரச்சனை ஆயிடுச்சுன்னா கொண்டு வந்து கொடுத்தீங்கன்னா வேறு டீப்பே கொடுத்துருவாங்க. ஆனால் அப்படி ஆகாது.
கண்டிப்பாக
அதனால தான் இவ்வளோ அஷூரன்ஸாக சொல்கிறாங்க. கரெக்டுங்களா?
அந்த அளவுக்கு நம்ம ப்ராடக்ட் நல்லாயிருக்கும், குவாலிட்டி இருக்கும்.
குவாலிட்டியாக இருக்கும். ஏன்னா சும்மா ஒரு வருஷம் வாரண்டி, ரெண்டு வருஷம் வாரண்டி அப்படிங்கிற கான்செப்ட் இல்லாமல் அஞ்சு வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி கொடுக்குறாங்க கைஸ். ஸோ டெஃபினட்டாக உங்கள் டவுட் எல்லாமே கிளியராக நினைக்கிறேன். இது போக உங்களுக்கு வேற டவுட் குவரிஸ் இருந்தாலும் சரி, உங்களோட கான்டாக்ட் டீடைல்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நான் ஸ்க்ரோலிங் நம்பராக கொடுத்துருக்கேன், மேலே டைட்டிலையும் கொடுத்துருக்கேன், கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கேன். மறக்காம செக் பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதே மாதிரி டிஃப்ரெண்டான வீடியோ சந்திக்கிறேன். அண்டில் டாடா.